பொதுவாக விருச்சகராசினுடைய வாழ்க்கையில எப்போதுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க இதாவது தேவையில்லாத குடும்பத்தாலான பிரச்சனைகளும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க இந்த விருச்சகராசிக்காரர்கள் எப்போதும் பிரச்சனைக்கு போகக்கூடாது ஒதுங்கி இருக்கணும் பிரச்சனைக்குள்ள போய் தேவையில்லாத விஷயங்களை வச்சு குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய குழப்பத்துல எப்பவுமே தான் இருப்பாங்க ஆனா இவங்க இந்த அளவுக்கு குழப்பத்துல இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில சந்தோஷத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க இந்த உற்சகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் அந்த தேடுன சந்தோஷம் கிடைக்கலங்க புது புது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ரொம்ப எளிமையா கிடைச்சிருக்கு இவங்களுக்கு வேற எந்த ஒரு விஷயத்திலயும் இவர்களுக்கு நன்மைகளோ இல்லை நல்லதோ நடக்கவே இல்லை இந்த உற்சகராசினுடைய மனசுல மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளும் சாமி என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கீங்க நான் என்ன தப்பு செஞ்சேன் யாருக்கு தப்பு செஞ்சேன் யாருக்கும் என்னுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் ஒரு விஷயத்துல கூட ஏமாத்தமோ இல்லை துரோகத்தையோ நான் பண்ணது கிடையாது அப்படி இருந்தும் ஏன் என்னுடைய வாழ்க்கையை இப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுக்க அப்படின்னு விருச்சகராசினுடைய மனசுல எப்போதும் யோசனைகள் என்பது தான் இருக்கு விருச்சகராசிக்காரர்கள் முருகப்பெருமான எப்போதும் வேண்டி மனசாராக அவர் நமக்காக வருவார் நம் தெய்வம் நம்மளை காத்து அருள்வாங்கன்னு முருகப்பெருமான நினைச்சு ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டே தான் இருக்காங்க ஆனா எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியவில்லை இந்த விருட்சகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இரவு நேரங்கள்ல தூங்கும் போதும் அந்த நாள் முடிவதற்கு முன்பாக அதிகப்படியான கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்து ஒவ்வொரு நாளுமே இவங்க கண் கலங்கிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களோ இல்ல பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியலோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைங்க புது புது கஷ்டங்கள் வாழ்க்கையில அதிகமா சந்திச்சு என்னடா இது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு துன்பங்களா அப்படின்ற அளவுக்கு மன செலவுல ரொம்ப வேதனைப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் ஆனா நூறு சதவீதத்துக்கும் மேல சொல்றேங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விர்சகராசினுடைய வாழ்க்கையில சிறு பிரச்சனைகள் கூட இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப் போகிறார்கள் முழுக்க முழுக்க வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து இதனால் வரைக்கும் பார்த்த துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுது இனி இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயம் நடந்துருச்சேன்னு சொல்ல மாட்டாங்க இப்படிப்பட்ட கஷ்டம் வந்துருச்சேன்னு சொல்ல மாட்டாங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே வாழப்போகுது அப்படி என்ன இந்த விர்த்தகராஜனுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கப் போகுதுன்றதை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பேனும் வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெல தெளிவாக புரியும் விருச்சக ராசிக்காரன் நேயர்களே உங்கள் வாழ்க்கையில் முதல் விஷயமே நீங்கள் வாங்கின கடனுடைய அத்தனை கஷ்டங்களும் தீரப்போகுதுங்க கடன் பிரச்சனைனால ஒவ்வொரு நாளுமே விருச்சகராசினுடைய மனசு ரொம்ப குழம்பி போய்கிட்டே இருக்கு முக்கியமா விரச்சகராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முயற்சிகளும் செய்ய முடியாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமே இந்த கடன் பிரச்சனை தான் நாளுக்கு நாள் இவங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை அதிகரிச்சிச்சே தவிர அந்த கடன் பிரச்சனை குறைஞ்சபாடா இல்லை ஆனா இனி வரக்கூடிய இன்னும் ஒரு சில தினங்களிலேயே இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் வர்ச்சகராசினுடைய கடன் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே தன் குடும்பத்தார்களும் தனக்கு தெரிந்த முக்கியமான சொந்தக்காரங்க உறவினர்கள் தான் இந்த வர்ச்சகராசிக்கார்கள் தனக்காக கடன் வாங்குவதை விட மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் மற்றவங்களுக்கு தன்னால உதவிகளை செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக தான் இவங்க அதிகமான கடன்கள் வாங்கியிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட கடன் பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் நீங்க ஒன்றும் இனி கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில் இனி செல்வத்தாளான கஷ்டங்கள் என்பது ஏற்படாது ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் என்பது அதிவேகமாக தெரிவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது வருகின்ற காலங்கள் இப்போ வரைக்கும் நீங்க நம்பியிருக்க மாட்டேங்க இது ஆனா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்ததுக்கு அப்புறம் சொன்னது நிறைவேறுச்சா இல்லையன்றதை நீங்களே வந்து நம்ம கிட்ட அது மட்டும் இல்லைங்க இந்த உர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில செல்வத்தையை தாண்டி இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பேராசன்னு சொல்லலாங்க குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இப்படி இருப்பாங்க மனைவி அப்பா அம்மா இப்படி இருப்பாங்க ஆனா இவங்களுக்குள்ள எப்படின்னீங்கன்னா ஒரு பேராசை இருக்கும் இந்த விருத்தகராசிக்காரர்களுக்கு பெருசா ஆசை எல்லாம் கிடையாதுங்க ஆனா மத்தவங்களுக்கு கொஞ்சம் ஆசையில கொஞ்சம் அதிகமா இருக்கும் எப்படி சொல்றதுன்னா தனக்கு இது இருந்தா நல்லா இருக்குமே தனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்குமே இப்படிப்பட்ட ஒரு பொருளுக்கு தானே நான் எவ்வளவு நாள் கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் மேல கொஞ்சம் அதிகமாவே ஆசைப்படுவாங்க இப்படி ஆசைப்படுறதுனாலே விருச்சகராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான துன்பங்களை தாங்க கொடுக்குது ஆனால் இனி அந்த ஒரு ஆசைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதோடு இனி வரக்கூடிய காலங்களில் அந்த துன்பங்கள் அதாவது நீங்கள் பூர்த்தி செய்யாமல் இருக்கும்போது வந்த துன்பங்கள் கூட பூர்த்தி செய்ததுக்கப்புறம் நிச்சயமாக வரப்போகிறது கிடையாது இதுக்கு முன்னாடி நீங்கள் பூர்த்தி செஞ்சுருப்பீங்க அப்போ கூட துன்பங்கள் என்பது வந்திருக்கும் என்றால் இதை செஞ்சோம் இதை செய்யாமல் இருந்தால் அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம சிக்க மாட்டேங்கிற கூட எண்ணங்கள் கூட வந்திருக்கும் ஆனால் இனி அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இந்த வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில் வரவே வராது வேலை இல்லாமல் தவிக்கிற சாமி என்னுடைய நாற்பது வயசில் கூட எனக்கு வேலை கிடைக்கல ஒழுங்கா நிம்மதி இழந்து வேலை இல்லாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் எனக்கு பிடிச்சவங்க எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருகிட்டையுமேட்டு நான் போய் கேட்டு பார்த்துட்டேன் கால்ல உழுகாத குறை ஏன் ஒரு சில நேரங்கள்ல அதையும் செஞ்சுட்டேன் சாமி ஆனாலும் கூட நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலைங்கிறது எனக்கு கிடைக்கலையே இத்தனை துன்பங்கள் மட்டுமா எனக்கு வேலைன்றது கிடைக்கல இதற்கு மேல நான் என்னதான் சாமி செய்ய போறேன் இதற்கு மேல எனக்கு வேலை கிடைக்கலன்னா நான் என் உயிரை உயிரவரத்தை தவிர வேலை வழியில்லை சாமி அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குன்னு நினைச்சிங்கல்ல ஆனா இனி நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில சம்பள நிறைவோடு அதாவது நீங்க எதிர்பார்த்த சம்பளம் இவ்வளவுதான் ஆனா அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில சம்பளம்ங்கிறது அதிக அளவில் கிடைக்குங்க இவ்வளோ நாட்கள் உங்களுடைய கனவுல கூட எதிர்பார்க்காத சம்பளம் கிடைக்க போகுது இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்களுக்கு வேலை கிடை கிடைச்சிருக்கும் வேலை பார்த்துட்டு தான் இருப்பாங்க இந்த வர்ஷகராசிக்காரர்கள் ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பமே அதிகப்படியான வேலை செய்யக்கூடிய இடங்களில் மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன மெட்டம் தட்டுறாங்க சாமி அவங்களுடைய தேவைக்காக என்ன கீழே தள்ளி அவங்க உயர்ந்துக்கணும்னு நினைக்கிறாங்க நான் எப்படியாவது என்னுடைய திறமையை காமிச்சி வரணும்னு நினைக்கிறேன் ஆனால் அவங்க என் திறமையை திருடி வெளியவரன்னு நினைக்கிறாங்க இதற்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்காதா எனக்கு இப்போ வரைக்கும் ப்ரொமோஷனே கிடைக்கல சாமி நான் தான் நல்லா உழைக்கிற இருக்கிறதுல எங்களுடைய ஆஃபீஸில் கம்பெனிகள் ஆனால் எனக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு கிடைக்கிது அதற்கான தீர்வுகள் எல்லையான மரத்தப்பட்டிருப்பாங்க இந்த உற்சகராசிக்காரர்கள் பெரும்பான்மையான நாட்களில் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில இனி அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ உங்களுக்கு கிடையாது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி நல்ல மதிப்புகளுடனும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வேலை கிடைச்சி உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இனி எந்த ஒரு பிரச்சனையும் வராது கணவன் மனைவி வாழ்க்கையில பிரிஞ்சு வாழ்ந்திருந்த உங்களுடைய காலங்கள் முடிஞ்சு இனி வரக்கூடிய காலங்களில் கணவன் மனைவியோடு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டாகும் காதல் வாழ்க்கையில நீங்கள் ரொம்ப நாட்களை சொல்லாம தவிச்ச ஒரு காதல் உங்களுக்கானதாக மாறும் உங்ககிட்ட வந்து சேரும் அது மட்டும் இல்லை நீங்கள் காதல் வாழ்க்கையில பரிதவிச்சிருப்பீங்க ஒரு சில தினங்கள் என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு சில எண்ணங்கள் வந்திருக்கும் அதற்கான தீர்வுகளும் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது இனி இந்த விரச்சகராசினுடைய வாழ்க்கையில காதல்ல நல்ல அந்த ஒரு சுமூகமான வாழ்க்கைக்குள்ள செல்ல இருக்கிறார்கள் காதல் வாழ்க்கையில சொல்ல போனா நிறைய துன்பங்கள் அனுபவிச்சிருக்காங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களுடைய மனசுல நீங்க கொண்டு வந்துட்டாலே போதுங்க அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் அது மட்டும் இல்லைங்க இந்த விர்சகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் யாரை நம்புறதுன்னே தெரியாம இருக்காங்க ஏன்னா அத்தனை துரோகங்கள் இவங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துரோகங்கள் எல்லாம் நீங்கி முழுமையான மாற்றத்துக்குள் போக இருக்கிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் இனி இப்படிப்பட்ட துரோகத்தை வாழ்க்கையில சந்திக்காம மகிழ்ச்சியாகவும் இவ்வளவு நாள் சந்தித்த துன்பங்களை எல்லாம் நீக்கி சந்தோஷமாகவும் வாழ்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது போகுது வருகின்ற காலங்கள்ல இனி எந்த ஒரு நினைச்சும் அதிகமாக கவலைப்படவோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில் வர்ச்சகராசிக்காரர்கள் நினைத்தது போல் எதிர்பார்த்தது போல் எல்லாமே வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் கவலைப்படவோ இல்லை பயந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியமோ கிடையாதுங்க முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படக்கூடிய காலநேரங்கள் என்பது இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில வந்துருச்சு ஆனால் ஒரு விஷயத்த நான் தெளிவுபடுத்திக்கிறேன் வர்ச்சகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த பண்றாங்க ஒரு விஷயத்துக்காக போறாங்க அப்படி போராடுறாங்க அப்படின்ற போது அவங்களுடைய நம்பிக்கை தாங்க அனைத்திற்குமே பழமா இருக்கும் அவர்களுக்கே அவர்கள் மேல நம்பிக்கை இல்லைன்ற போது நீங்க எப்படிப்பட்ட விஷயங்களை போராடினாலும் சரி எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி செஞ்சாலும் சரி ஒரு சதவீதம் கூட அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்காது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தைரியமுடனும் முழுமையான மனசுடன் விடுங்கள் வர்ச்சகராசினுடைய கஷ்டங்கள் தீரும் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கான அனுகிரத்தை கொடுப்பார்ன்றது நம்புங்க நம்பிக்கோடு காத்துங்கள் நல்லது நடக்கும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லதுதான் நடக்கும் புரிஞ்சுக்கோங்க நம்பிக்கைங்கள் நன்றி வணக்கம்